அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு இந்த நாளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும். அந்த வகையில் தனுசு ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மூணில் உள்ள சனி அவரோடு இணைந்து ராகு, ஏழில் உள்ள குரு முதலிய கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. குறிப்பாக ராசிநாதன் சாதகமாக இருப்பது சிறப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். அதனால் மனதில் உள்ள எண்ணங்கள் செயல் வடிவத்திற்கு வருங்க. வருமானம் நன்றாக இருக்குங்க. முயற்சி இருந்தால் எதையும் வெல்லலாம். காரணம், முயற்சி ஸ்தானத்தில் உழைக்கும் கிரகங்கள் சனி ராகு இருப்பதோடு குருவினுடைய பார்வையும் கிடைத்து நேர்மறை பலன்களை கூட்டுகிறது. குடும்ப சூழ்நிலை சாதகமாக இருக்குங்க. நீங்கள் சொல்வதை குடும்பத்தில் உள்ளவர்கள் கேட்பார்கள். திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்குதுங்க. அதே போல் பொருளாதாரம் வந்தாலும் செலவுகளும் கட்டுக்கடங்காமல் இருக்குங்க. ஒரு காரியத்தை பல முறை செய்ய அலைய வேண்டியிருக்கும். அலைச்சலால் அஜீரணம், உணவு ஒவ்வாமை, கண் நோய், அசதி ஏற்படலாம். அதனால் அடிக்கடி டென் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆறில் சுக்கிரன் இருப்பதால் மனதில் கவலை வாட்டிக்கொண்டே இருக்குங்க. ஒவ்வொரு அடி நடக்கும் போது கவனித்து நடந்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுது தனுசு ராசினியர்களுக்கு. கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டில், சுக்கிரன் ஆறில். பெருமாள் கோவிலுக்கு செல்லுங்கள். தாயாரையும் பெருமாளையும் வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.